அனைவருக்கும் வணக்கம் தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று கேள்விப்பட்டிருப்போம் ஆவடியில் வள்ளலார் பசியாற்ற மையம் என்று தனது வீட்டையே ஒரு தொண்டு சேவையாக மாற்றி சுமார் பத்து வருடங்களுக்கு மேலாக அன்னதானம் செய்து வரும் தம்பதிகளை பற்றி பார்ப்போம் அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லா விரதம் கோலையம் எல்லாம் ஓங்குக வல்லல் மலரடி வாழ்க வாழ்க ஆண்மனேய அன்பர்கள் அனைவருக்கும் தயவான தன்மார்க்க ஆன்மனேய வந்தனம் ஐயா நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு அன்பருடைய அவர் கூட நாங்கள் வந்து வடலூர் வரலாறு உடைய ஞான சபைக்கு ஐயா அது எதேச்சியோ நாங்கள் வந்து கும்பகோணம் போகும்போது அந்த பக்கமாக போகலான்னு சொல்லி போயிருந்தேங்கய்யா அங்கே போயிட்டு சபையில போய்ட்டு ஜோதி தரிசனம் பார்த்துட்டு வந்தோங்கய்யா அது வந்து ஒரு சுமாராக ஒரு ஒரு வாரத்துக்குள்ள எங்களுக்குள்ளே வந்து ஒரு சிந்தனை வந்ததுங்கய்யா அதாவது நம்மளால முடிஞ்சதை இந்த ஏழை மக்களுக்கு ஏதோ ஒரு ஒரு இருபத்தஞ்சு பாக்கெட்டோ டெய்லி உணவு கொடுக்கணுன்ற ஒரு சிந்தனை வந்தது அதை என்னுடைய மனைவி கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன் அவங்களும் தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாங்கள் இந்த சிந்தனை வருவதற்கும் ஒரு ஒரு வாரம் கழித்து தைப்பூசமும் வந்தது அந்த நாளில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தைப்பூசம் அன்றைக்கி இதை ஆரம்பித்தோங்கய்யா முதல்ல நாங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு இருபத்தைந்து பேருக்கு உணவு கொடுத்தோங்கய்யா நாங்களே சமைத்து இங்கேயே பரிமாறி கொடுத்துருந்தோம் அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஐம்பது ஆகிடுச்சிங்கய்யா அதுக்கப்புறம் இன்றைக்கி இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா டே தினமும் ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக இருக்கோம் கொரோனா காலத்து காட்டத்தில் கொரோனா காலகட்டத்துலையும் ஒரு நாள் விடைவிடாமல் அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் தான் ஒரு முந்நூறு பேர்கிட்ட அன்னதானம் பண்ணிடுங்க ஒரு நாளைக்கு தொடர்ச்சியாக அந்த தொடர்ச்சியாக அந்த மூன்று ஆண்டுகளும் அந்த கொரோனா காலகட்டத்தில் எங்களுடைய வேலைகள் முழுக்க எல்லாத்தையும் தள்ளி போட்டுட்டு ஜீவகாரண்ய சேவையே எங்களுடைய உயிர் மூச்சாக எடுத்துக்கிட்டு தினமும் மக்களுக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தது இதைத்தான் நாங்கள் வந்து டெய்லி ஒரு பதினொன்றரை மணிக்கு மக்களுக்கு ஏழை மக்களுக்கு இங்கே நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிடுவோம் பத்தியும் பற்றியும் வதைகள் இருக்கக்கூடாது கொள்ளா நெறி பற்றியும் வல்லதார் சொன்னது பற்றி ஏதாவது சில வரிகள் வந்து மக்களுக்காக சொல்ல அருப்பெருஞ்ஜோதி வள்ளல் பெருஞ்சோதி பெருமாளுடைய சண்மார்க்கத்தில் இன்றைக்கி மற்ற குரு குருமார்களுடைய மற்ற நெறிகள்லாம் வளர்ந்துருக்கு ஆனால் வல்லல் பெருமாளுடைய நெறிக்கு மக்கள் வந்து அது மேலே ஒரு ஆர்வம் இருந்தால் கூட ஆனால் இதுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு சின்ன தடையாக இருக்கிறது புலால் உண்ணாமை வல்லல் பெருமாள் அதை வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காரு அவருடைய வடலூர் நியான சபையிலே உள்ளவே ஒரு போர்டு வச்சுருக்காங்க கொலைப்பொழை தவிர்த்தவர் மட்டும்தான் உள்ளே வரணும் மற்றவங்களாம் வெளியே வந்து பார்க்குறாங்க ஜோதி தர்சனம் பார்க்குறாங்க ஆனால் அந்த கொலைப்புலை தவிர்த்த நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பதினேழுக்கு முன்னாடி நாங்களும் வந்து அசைவம்லாம் சாப்பிட்ருந்தவங்க ஐயா ஆனால் என்றைக்கு வந்து இந்த ஜீவகாரணியம் செய்யணுன்ற எண்ணம் வந்து ஆரம்பிச்சோமோ இன்றைக்கி வரைக்கும் அந்த அசைவம் அந்த அசைவம் எண்ணங்கள் நம்ம எதிரிலே யாராவது கூட நமக்கு அந்த ஒரு எண்ணமோ ஒரு ஆசையோ அந்த விருப்பமோ வராதுங்கய்யா வந்ததே இல்லை அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம புலால் தவிர்க்கணும்னு பல நேரங்களில் முயற்சி பண்ணியிருக்கோம் ஆனா அது ஒரு ரெண்டு மாசமோ இல்லை மூணு மாசமோ அப்படின்னு நின்றுடும் அதுக்கப்புறம் நமக்கு அந்த சுவையினரோட அதை சாப்பிட ஆரம்பிச்சது ஆனால் வளர் பெருமானர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம்தான் அவர் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்றனுடைய பொருள் தெரியுது அதாவது இறைவன் தான் எல்லா உயிர்களையும் படைச்சிருக்காரு அப்படி இருக்கும்போது ஒரு உயிரை நம்ம கொன்று நம்மளுடைய உடலை வளர்க்கும் போது அது நம்மளுடைய குழந்தைகளையோ இல்ல நம்மளுடைய யாருடைய நம்மளுடைய அவங்களுக்கு ஒரு சின்ன துன்பம் வரும்போது நம்மளுக்கு எப்படி வலிக்குது அதே மாதிரிதானே மற்ற உயிர்களும் இந்த மற்ற உயிர்களினுடைய அந்த கஷ்டத்தை நம்ம என்னைனாலே நமக்கு இந்த அசைவம் சாப்பிடக்கூடிய இதுவே இங்கே சுத்தமா வராது இன்னைக்கு வரைக்கும் வள்ளலாருடைய சன்மார் கண்பர்கள் யாருமே அசைவர்கள் கிடையாதுங்க எல்லாரும் இருந்துட்டு அதுக்கப்புறம் தவிர்த்துட்டு இன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நமக்கு வேலை வலுவினால் கடினமான உடல் வலி மற்றும் மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது ஆனால் பத்து வருடங்களாக தினமும் தமக்கு மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கும் சமைப்பது என்பது ஒரு சவாலான காரியம்தான் இதில் இவர்கள் வெற்றி கண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சியே இவர்களைப் போல நாமும் நம்மால் சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வதில் தாமதிக்காமல் தான தர்மங்களாக செய்து வாழ்வது நமக்கும் ஒரு இன்பத்தை வழங்கும் என்பதற்கு இவர்களை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்வோம் நம் வாழ்க்கையில் மென்மேலும் பல நல்ல காரியங்களை நாம் செய்வோமாக